என்ன, அவருக்கு அனுப்பின பணம் இது. 450 ஒன்று, 3000 ஒன்று. ஏன்னா பாக்கியெல்லாம் நாங்கள் கையில் தான் கொடுத்தோம். ஏதோ எங்களுக்கு கிடச்சது பில்லு மட்டும், இது மட்டும் தான் எங்களுக்கு. அது சொல்ல நான் காவல்துறைக்கு நிறைய நிறைய டைம் சொல்லியிருக்கோம்.
எடுத்துக்கோ.
அது சொல்ல. திருத்துறைப்பூண்டி தாலுக்கா ஆண்டாங்கிற கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு 3 ஏக்கர் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். சாகுபடி பண்ணுறோம்னா எப்படின்னா, கரண்ட் பில்லு, பருத்தி போடுவோம், நெல் போடுவோம். அதுக்கான இது கரண்ட் பில்லு வந்து ரமேஷ்னுங்கிற ஒருத்தர் வருவார். அவங்கள்ட்ட ஈபிலேருந்து தான் வருவாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் மாதம் மாதம் பணம் கட்டிடுவோம். இது மாரிக்கு இந்த பணம் கட்டின பணத்தை என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டலை அங்கே ஆஃபீஸில். திருப்பி அமௌண்ட் அதிகமானதுனால திருப்பி அவங்க வந்து இபி ஆஃபீஸ்லேருந்து வந்து இதை கட் பண்ணி விட்டு போயிட்டாங்க. இதனால எங்களுக்கு விவசாயம் கொஞ்சம் பாதிச்சிருக்குது. பயிரெலாம் கருகுது. இதுக்கு ஐயா ஸ்டாலின் ஐயா தான் இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும். இந்த பிசி கேரில் எதுவுமே கிடையாது. நெருக்கி நாங்கள் 50,000 ரூபா கிட்ட பணம் கொடுத்துருக்குறோம். பணம் வந்திருக்கு, அமௌண்ட் வந்திருக்குது. இதை எங்களால் கட்ட முடியாது. நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 3 ஏக்கரில் சாகுபடி பண்ணாலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமே ஒரு 40,000 தான் வரும். ஆனால் நாங்கள் கரண்ட் பில் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு எங்களுக்கு 50,000 வருது. இதுக்கு இந்த அரசு தான் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும் ஐயா. ஆண்டாங்கரையில் இவங்க பேர் வந்து ராஜேந்திரன். இவங்க வந்து போய் ஸ்டேஷனில் நாங்கள் ஒரு 20 டைம் 30 டைம் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததை போய் கேட்டிருக்கிறோம். அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா, என்னையே தான் அடிக்க வர்றாங்க. ஏன்னா இது மாரிக்கு நீங்கள் ரோட்டில் போகிறவன்ட்டெல்லாம் நம்ம காசு கொடுத்தது கிடையாது. நான் அவங்க ஒரு ஆஃபீஸில் உள்ளவங்கள்ட்ட தான் நான் கொடுத்துருக்குறேன். அதை கேட்டதுக்கு போலீஸுக்காரங்க அவங்களே எங்களை வந்து அடிச்சிருக்காங்க. தரவா இல்லாத அடிக்க வந்திருக்காங்க. ஒரு வார்த்தையில் பேசியிருக்கிறாங்க. அதுமாதிரி திருத்துறைப்பூண்டியில் உள்ள ஸ்டேஷன்.